ஹலோ, நான் மெட்ராஸ்லேருந்து பேசுகிறேன். வேலை மேலில் இருக்கேன். என்ன செய்திப்பா? கரண்ட்டு பில்லும் வீட்டு வாடகையுமா? போன மாதம் கட்டின மாதிரியே கட்டணுமா? என்னப்பா திடீர்னு இந்த நேரத்தில் வந்து இருக்க? சரிப்பா, வந்து சரி, போன மாதம் அனுப்புன மாதிரியே அனுப்பிடுறேன்ப்பா.
என்ன பெரியவரே, மெட்ராஸில் இருக்கேன்னு சொல்கிறீங்க? 200 கிலோமீட்டர் தள்ளி இருக்குது மெட்ராஸு. ஃபோன் பேசிட்டு கண் வேலை கண் கலங்கியிருக்கு. என்னதான் கதை உங்கள் கதை?
அதை ஏன்பா கேட்குற? என் ஃப்ரெண்டு ஒருத்தன் வேலை வாங்கி தரேன்ட்டு கூட்டுன்னு போயிருந்தான். அங்கே போனால் கடைசியில் வேலையும் வாங்கி தரல, ஒன்றும் வாங்கி தரல. போன மாதம் வீட்டு வாடகை, கரண்ட்டு பில்லு கட்டுறது, செயின் இருந்தது, மோதிரம் எல்லாத்தையும் வச்சு அடகு வச்சு அதை வாடகையெல்லாம் கொடுத்துட்டேன். இந்த மாதத்துக்கு ஒன்றும் கொடுக்கறதுக்கே கஷ்டமாக இருக்குது. அதான் கொடுக்கணுன்ட்டு டார்ச்சர் பண்ணுறாங்க.
இப்போ தங்கி இருக்கீங்களா அந்த வீட்டில் உள்ளவங்களா? உன் ஃப்ரெண்டுன்னு சொல்றியே. ஐயோ, அவர் சரியான ஏமாத்துக்காரங்க. எல்லாத்தையும் அவர் அப்படிதான் ஏமாத்துவார். அவரை நம்பி இருக்கீங்க பாருங்க. உங்களை என்ன சொல்லுங்க ஒன்றும் தெரியல. ஃபர்ஸ்ட் உங்க குடும்பத்தை போய் ஃபர்ஸ்ட் பாருங்க. இங்க இருந்தா அவ்வளவுதான். உங்களுக்கு எல்லா வேலையுமே தெரியுமா பெரியவரே?
சொல்லி கொடுத்தா எல்லா வேலையும் செய்வேன்பா நான். எந்த வேலையாக இருந்தாலும் அதுக்கெல்லாம் சிரமம் பார்க்க மாட்டேன்.
அப்படியா பெரியவரே? ஒரு நிமிஷம் நின்னுங்க. பெரியவர், இந்தாங்க பெரியவரே, 10,000 இருக்கு. அட்வான்ஸ் வச்சுங்க, பிடிங்க. நாளையிலேருந்து கரெக்டாக இது நெட் சென்டரில் அனுப்பிட்டு அதுக்கு போகிறோம் எங்கள் வேலைக்கு வந்தால் போதும், சரிங்களா? இதுதான் முக்கியம், சரிங்களா? அனுப்பிட்டான்னு பார்த்து செக் பண்ணிட்டு அதுக்கு வாங்க, சரிங்களா பெரியவரே? எப்படி இருப்பீங்களோ, வேலைக்கு போவீங்களோ, அதே மாதிரியே நம்ம கடையில் வேலை செய்யுங்க. உங்களுக்கு என்ன ஹெல்ப்னாலும் நான் பண்ணுறேன். இது போதுமா?
சரிப்பா, நான் அந்த பணத்தை கொண்டு போய் நெட் சென்டரில் கொடுத்து அந்த வீட்டு வாடகையும் கரண்ட்டு பில்லு எல்லாம் கட்டிட்டு நான் நாளையிலேருந்து உங்கள் கடைக்கு காலையில் வந்துடுறேன். நீங்கள் வந்து என்ன வேலை சொல்கிறீங்களோ அது பிரகாரம் நானும் செய்கிறேன். இதை நீங்கள் கொடுத்ததுக்கும் ரொம்ப நன்றிப்பா.
இருக்கட்டும் பெரியவரே, நாளைக்கு ஒரு நாள் லேட்டாக வந்தாலும் பரவாயில்ல, அடுத்த நாள்லேருந்து கரெக்டாக வாங்க, அது போதும்.
சரிப்பா, வந்துடுறேன்ப்பா நான்.